தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 18வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய அதிபதிகள் லச்சையானதை நாடுகிறார்கள் என்று சொல்லி. ஆம், இன்றைய நாளிலும் கிறிஸ்தவ பிள்ளைகள் தவறானதை நாடுகிற பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். தவறான மூட நம்பிக்கையை நம்புகிறவர்கள், தவறான பாரம்பரியங்களை நம்பி போகிறவர்கள், இவர்கள் எல்லாம் மனம் திரும்பும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, தவறான காரியங்கள் மீது நம்பிக்கை வைக்கிற ஜனங்கள், பணத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள், லஞ்சங்களை வாங்குகிற ஜனங்கள், இவர்கள் எல்லாம் மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தேவன் இப்படிப்பட்ட வழிகளிலே போகாதபடிக்கு தேவனை மாத்திரம் நாடுகிற ஒரு இருதயத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அருளி செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆம், இன்றைக்கு ஒவ்வொருவரும் தேவனை நாடுகிற ஜனங்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். பலனற்ற சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு பலன் கொடுக்கிற தேவனை நோக்கி பார்க்கிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே லச்சையானதை நாடுகிற ஜனங்களுக்காக பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்தவர்களாய் இருந்தும் ஆண்டவரே மூட நம்பிக்கை மீது நம்பிக்கை வைத்து அதை நாடுகிற ஜனங்கள் அப்பா, பாரம்பரியங்கள் மீது நம்பிக்கை வைத்து அதை நாடுகிற ஜனங்கள் ஆண்டவரே, தேவனுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்காதபடிக்கு, தேவனை நாடாதபடிக்கு ஆண்டவரே பணத்தின் மீது, தங்களுடைய செல்வாக்கின் மீது ஆண்டவரே இவைகள் எல்லாம் ஆண்டவரே அழியக்கூடியவைகள் ஆண்டவரே, இவைகளை நாடி போகிறவர்கள் ஆண்டவரே இன்றைக்கு மனம் திரும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தரை மாத்திரம் நம்பிக்கை வைத்து அவரையும் அவருடைய வார்த்தையும் நாடுகிற இருதயத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கும் விசுவாசிகளுக்கும் கர்த்தர் தந்தருளும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.